வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. நீங்கள் திரைப்படத்தை பார்ப்பீர்கள் என்றால் சில கதாநாயகர்கள் எப்பொழுது பார்த்தாலும் அவர்களுக்கு மக்கள் மத்தியிலே ஒரு வரவேற்பு இருக்கும். அவர்கள் தொடர்ச்சியாக எந்த படங்களில் நடித்து கொண்டிருந்தாலும் அந்த படங்கள் பெருவாரியான மக்கள் ஆதரவோடு திரையரங்குகளை ஆக்கிரமித்துக் கொள்ளும். இது தொடர்ச்சியாகவே நாம் பல இடங்களில் பார்த்திருக்கிறோம். இந்தி திரையுலகத்தில் பார்த்திருக்கிறோம், தெலுங்கு திரையுலகத்தில் பார்த்திருக்கிறோம், தமிழ் திரையுலகத்தில் பார்த்திருக்கிறோம். இதை நாம் தொடர்ச்சியாகவே பார்த்திருக்கிறோம். அரசியல் கட்சி தலைவர்களிடம் இது போன்ற ஒரு பிம்பம் இருக்கிறது. அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் தன்னை அடையாளப்படுத்தி மக்கள் மன்றத்தில் அவர் இடம் பிடித்து விட்டார். கடைசி வரை அவர் மக்கள் மன்றத்திலே பெரிய ஆளுகையை செய்து கொண்டிருப்பார். அவர் மக்களுக்கு எதிரான ஒரு துரோகத்தை செய்யாத பட்சத்தில் அவரை மக்கள் தலையில் வைத்து கொண்டாடி கொண்டிருப்பார்கள். தமிழகத்தை பொறுத்த மட்டில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களை மக்கள் அப்படித்தான் வைத்து தலையில் வைத்து கொண்டாடி கொண்டிருந்தார்கள். கடைசி வரை அவரை மக்கள் அப்படித்தான் கொண்டாடி மகிழ்ந்தார்கள். காரணம், அவர் மக்கள் மத்தியிலே ஒரு பெரும் இடத்தை பிடித்திருந்தார். வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல். அவர் வீட்டிற்கு சென்றால் எப்பொழுதும் அங்கு சாப்பிட சாப்பாடு இருந்து கொண்டே இருக்கும். யார் சென்றாலும் சாப்பிடாமல் வர முடியாது என்கின்ற பல கதைகள் அவரை மையப்படுத்தி சொல்லப்பட்டது உண்டு. இந்த கதைகளுக்கெல்லாம் எதிர் விமர்சனமும் வைக்கக்கூடிய ஒரு களங்களும் உண்டு. பலர் குறிப்பிடுகிறது, அப்படி அவருடைய வீட்டில் எந்த நேரத்தில் எல்லாம் அடுப்பு எரிந்து கொண்டு இருந்தது என்பதை யாராவது புள்ளி விவரத்தோடு சொல்ல முடியுமா என்கின்ற கேள்வியை வைக்கிறார்கள். இன்னொரு கருத்தும் வைக்கப்படுவது உண்டு. அவர் ரெண்டு ரூபாய்க்கு உதவி செய்துவிட்டு இருபது ரூபாய்க்கு விளம்பரம் செய்வார் என்ற ஒரு கருத்தும் அவர் மீது விமர்சனமாக வைக்கப்படுவதுண்டு. அந்த விமர்சனம் இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மக்கள் மன்றத்தில் எம்ஜிஆர் என்கின்ற அடையாளம் இன்று வரை ஒரு ஆளுகை திசையாகத்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. இது அரசியல் களத்தில். ஆனால் மக்களுக்காக தன் உயிரை கூட துச்சமென மதித்து களத்தில் நிற்கக்கூடிய தலைவர்கள் காலம் கடந்தும் யுகம் கடந்தும் பேசப்படுவார்கள் என்பதுதான் வரலாறு. நீங்கள் இந்திய அரசியல் களத்தை எடுத்துக்கொண்டால் பகத்சிங், இந்த பகத்சிங் விடுதலை செய்வதற்கான களங்கள் இருந்தது என்பதுதான் அரசியல் பதிவு. காந்தி அவர்கள் ஒரு கடிதத்தை கொடுத்திருந்தால் பகத்சிங் அவர்களை விடுதலை செய்வதற்கு ஆங்கில அரசாங்கம் உடன்பட்டு இருக்கும் என்பதுதான் அப்பொழுது பரவலாகவே சொல்ல சொல்லப்பட்ட செய்தி. ஆனால் காந்தி அவர்கள் அந்த கடிதத்தை கொடுக்க அவர் மனம் ஒப்பவில்லை. காரணம், நான் பயங்கரவாதத்திற்கு ஆதரவான ஒரு களத்தை எடுத்ததாக அது அமைந்துவிடும் என்று காந்தியடிகள் மௌனம் சாதித்து விட்டார். அதற்கு பகத்சிங் என்ன செய்தார் என்றால், பாராளுமன்றத்தில் போய் அவர்கள் கையெறி குண்டுகளை வீசி அங்கு துண்டு பிரசுரங்களை ஆங்கில அரசுக்கு எதிராக வீசிவிட்டு வந்தவர்கள். எனவே அவ அதை நான் ஆதரித்தது போல் ஆகிவிடும் என்று காந்தியடிகள் மறுத்து விடுகிறார். பகத்சிங் அவர்களுக்கு தூக்கு தண்டனை என்பது உறுதி செய்யப்படுகிறது.
உறுதி செய்யப்பட்ட பொழுது பகத்சிங் அவர்கள் வேதனைப்படுவார், இந்த தூக்கு தண்டனையிலிருந்து எங்களை எப்படியாவது விடுதலை செய்து விடுங்கள் என்று அவர் கேட்பார் என்கின்ற களங்கள் எல்லாம் எடுத்து வைக்கப்பட்டது உண்டு. அவரிடம் இதை குறித்து கூட பேசப்பட்டது உண்டு. நீங்கள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுங்கள், ஆங்கில அரசிடம் சொல்லி கருணையின் அடிப்படையில் உங்களுடைய தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்கிறோம் என்றெல்லாம் பகத்சிங்கிடம் சென்று பேசியவர்கள் கூட உண்டு என்ற குறிப்பு உண்டு. ஆனால் பகத்சிங் மறுத்துவிட்டார். பகத்சிங் இறந்து சுமார் அறுபது எழுபது ஆண்டுகள் தாண்டி விட்டன. ஆனால் இன்றும் பகத்சிங் ஒரு ஆளுமையாகவே தெரிந்து கொண்டிருக்கின்றார். அதுபோலத்தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் காங்கிரஸில் ஒரு பெரிய தலைமை. அவர் காங்கிரஸில் காந்தியடிகள் நிறுத்திய ஒரு வேட்பாளரை எதிர்த்து தலைமை பதவிக்கு அவர் போட்டியிட்டு வென்று விடுகிறார். காந்தியடிகளுக்கு உடன்பாடு இல்லை. தான் நிறுத்திய ஒரு வேட்பாளர் தோல்வியை சந்தித்து விட்டாரே என்கின்ற எண்ணத்தில் காந்தியடிகள் அதற்கு ஒரு எதிர்ப்பை பதிவிடுகிறார். உடனடியாக சுபாஷ் சந்திரபோஸ் காந்தியடிகளுக்காக அந்த பதவியை விட்டுவிட்டு அவர் ஃபார்வர்ட் பிளாக் என்கின்ற ஒரு கட்சியை தொடங்கி இந்தியாவிற்குள் இருந்து போராடினால் சுதந்திரத்தை பெற முடியாது என்று இந்தியாவிற்கு வெளியே சென்று அங்கு இருக்கக்கூடிய இந்தியர்களை திரட்டி படை அமைத்து அவர் இந்திய அரசாங்கத்து அப்பொழுது ஆண்டு கொண்டிருந்த ஆங்கில அரசாங்கத்தின் மீது போர் தொடுத்து அதன் அடிப்படையில் விடுதலையை பெறுவதற்கான முயற்சியை எடுத்தார். அவருடைய படை டெல்லி வரை செல்வதற்கான களங்களை அமைத்தது என்கின்ற ஒரு பதிவும் உண்டு. வெள்ளையர்கள் சுதந்திரத்தை கொடுப்பதற்கு மூல காரணமாக இருந்தவர்களில் சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு முதன்மையான தலைவர் என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. இன்று எத்தனையோ தலைவர்களுக்கு பெரிய பெரிய சிலைகள் வைத்தால் கூட சுபாஷ் சந்திரபோஸ் தான் இந்திய சுதந்திரத்திற்கு ஒரு முதுகெலும்பாக இருந்தார் என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. அந்த சுபாஷ் சந்திரபோஸ் என்னவானார் என்கின்ற விடயத்தில் பல கேள்விகள் இருக்கின்றன. இன்று வரை அவர் மரணமடையவில்லை என்றும் ஒரு சாமியாராக துறவியாக இந்தியாவிற்குள் வாழ்ந்து கொண்டிருந்தார் என்றும் சுபாஷ் சந்திரபோஸ் உபயோகப்படுத்தப்பட்ட பொருட்களை அந்த சாமியார் கையில் வைத்திருந்தார் என்கின்ற செய்திகள் இன்று வரை அந்த ரகசியங்களாகவே பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் சுபாஷ் சந்திரபோஸ் இந்த INDIA என்கின்ற வரைபடம் இருக்கக்கூடிய காலம் வரை பேசப்படுகின்ற ஒரு பொருளாகவே இருப்பார் என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. அதுபோலத்தான் சில தலைமைகள் குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அப்படி அமைந்துவிடும். தமிழர்களை பொறுத்த மட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் ஒரு தலைமை, அது தமிழன் என்கின்ற அட இனம் இருக்கக்கூடிய காலம் வரை பேசப்படும் என்பதற்கு உங்கள் அனைவருடைய மனங்களுக்கும் தெரிந்த அந்த தலைமைதான்.
அந்த தலைமை இன்று தன்னுடைய இந்த வருகின்ற இந்த மாதத்திலே தன்னுடைய பிறந்த நாளை காண்கின்றது. அந்த தலைமையை மையப்படுத்தி இன்றும் அந்த தலைமையை மையப்படுத்திய செய்திகளை உள்வாங்குவதற்கு இன்றும் இளைஞர்கள் முனைப்பு காட்டக்கூடிய களங்களை பார்க்கின்ற பொழுது அந்த தலைமை உலகம் என்ன, உலகம் இல்லாத ஒரு சூழல் வருகின்ற வரையிலும் அந்த தலைமை பேசுபடு பொருளாக இந்த மண்ணில் இருக்கும் என்பதற்கு மாற்று கருத்தல்ல. தற்பொழுது கூட அந்த தலைமையை மையப்படுத்தி பாடல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. பல பாடல்கள், அதுவும் உணர்ச்சி கொடுக்கக்கூடிய பாடல்கள், உணர்வுகளை கொடுக்கக்கூடிய பாடல்கள், மனங்களை பறிக்கக்கூடிய பாடல்கள், அதாவது வீரத்தை சொல்லக்கூடிய பாடல்கள், அவனை புகழ்வதாக தமிழினத்தின் அடையாளத்தை சொல்லக்கூடிய பாடல்கள் தினமும் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படித்தான் இன்று அந்த மாபெரும் தலைமையின் அந்த அகவை நாளை முன்னிட்டு ஒரு பாடல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள் சில சகோதரர்கள். அந்த பாடலிலே முதல் வரியை கேட்கின்ற பொழுதே நம்முடைய மேனியிலே ஒரு மெய்சிலிர்ப்பு ஏற்பட்டு விடுகிறது. இந்த பாடல் ஒரு வரலாற்றை பதிவு செய்திருக்கிறது என்பதை விட, ஒரு வீரத்தை பதிவு செய்திருக்கிறது என்பதை விட, ஒரு நற்பண்புகளை பதிவு செய்திருக்கிறது என்பதை விட, ஒரு தலைமை எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை பதிவு செய்திருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் அந்த பாடலை உருவா அதை கேட்கின்ற பொழுது நம்மால் உணர முடிகின்றது. அந்த பாடலில் முதல் இரண்டு வரிகளை மட்டும் நான் உங்களுக்கு குறிப்பிட்டால் நீங்கள் அந்த பாடலை வலையொலியில் தேடி பார்த்து கொள்ளலாம். பிறக்கும் போதே உருமியவன், அவன் பிறக்கும் போதே புலி என உருமியவன் என்பதுதான் அவர்கள் குறிப்பிடக்கூடிய வார்த்தையாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். தமிழர்கள் துடிக்கும் போது பதறியவன் என்கின்ற ஒரு கருத்தையும் பதிவிட்டிருக்கிறார்கள். தமிழர்கள் துடிக்கும் பொழுது பதறியவன் என்கின்ற பொழுது அது யாரை குறிக்கிறது என்றால் ஒரு தாய்தான். ஒரு குழந்தை சாலையிலே செல்கின்ற பொழுது அந்த குழந்தையின் காலில் ஏதாவது ஒரு திடீரென்று ஒரு முள் குத்தி விட்டாலோ ஒரு கல் தடுக்கி விட்டாலோ அந்த குழந்தை அம்மா என்று அலறிவிட்டால் அந்த தாய் உடனடியாக பதறிக்கொண்டு ஓடுவாள். அப்படித்தான் தமிழன் அதாவது துடித்த பொழுதெல்லாம் அவன் தாயாக பதறியவன் என்கின்ற கருத்துகளில் தான் அந்த பாடலின் முதல் வரி அமைந்திருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். அந்த பாடலை நீங்கள் கேட்டு பாருங்கள், வலையொலிகளில் இருக்கிறது. உண்மையிலே இன்று வரை அப்படி ஒரு தலைமையை குறித்து இன்னும் பாடல்கள் வந்து கொண்டு இருக்கும் என்றால் அந்த ஒரு பெருமகனாரை குறித்து தான் பாடல்கள் வந்து கொண்டு இருக்கும் என்பதுதான் நிஜம். மீண்டும் உங்களை சந்திப்பேன். சந்திக்கின்ற வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது இன்பா.